ஆடு கோழி எல்லாம் கொடுக்கறது வேணாம்னு சொல்லி கேட்டால் நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக மட்டும் இந்த மாதிரி பார்த்துக்குங்க. கருப்பரை வச்சு வழிபாடு செய்கிறவங்க பெரும்பாலும் வந்து அதிகமாக வந்து பலி விஷயங்களை வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆடி பெருக்கு வருது பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு அன்னைக்கு அவரோட ஆலயம் எங்கே இருக்கோ அந்த ஆலயத்துக்கு போயிட்டு நம்மளோட நேர்த்திக்கடன்களை வந்து அங்கே போயிட்டு செலுத்தினாலே போதும். கருப்பருக்கு வந்து அதிகமாக பெரும்பாலும் வந்து பூஜை செய்கிறவங்க பலி விஷயங்களாகப்பட்டது கொடுக்க மாட்டாங்க. ஆடு கோழி ஆடு பன்றி விஷயங்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. அமாவாசை பௌர்ணமின்னா கொஞ்சம் சேவல் விஷயங்களை வந்து எடுத்து பலி கொடுத்து பூஜை வந்து செஞ்சுக்கக்கூடியது வழக்கம். அதுக்கு ஆலயத்தில் போயிட்டு தான் பண்ணணும். நம்ம வீட்டில் வந்து காவு கொடுக்குற விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது. எது வேணாலும் ஆலயத்துக்கு போயிட்டு கொடுங்க. ஆடி வருஷத்துல ஒரு முறை தான் கருப்பு சாமிக்கு வந்து படையில் வந்து காவு விஷயங்களாகப்பட்டது கொடுத்து படையில் வந்து வச்சு கொடை போட்டு திருவிழா நடத்துவாங்க. சரியா? அதான் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறவங்க இந்த மாதிரி நம்ம கடையிலேருந்து பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு படையில வந்து போட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். சரியா? அதாவது நீங்கள் கருப்பு சுவாமியை வழிபாடு செய்கிறப்ப வாய்க்கட்டாக.